ஆட்சியில் இல்லாத போதே மக்களை துன்புறுத்தி ரவுடிசம் செய்யும் திமுகவினர் ஆட்சிக்கு வந்தால் என்னவெல்லாம் செய்வார்கள் என்பதை உணர்ந்து மக்கள் வாக்களிக்க வேண்டும் என விஜயபிரபாகரன் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கள்ளக்குறிச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் எல் கே சுதீசை ஆதரித்து மணலூர்பேட்டையில் பகுதியில் உள்ள மணம்பூண்டி, கூட்டுரோடு, அர்த்தங்குடி, துரிச்சிப்பட்டு, ராஜபாளையம், கனகநேந்தல், கோலப்பாறை, கோலப்பாறை முகாம், திம்மச்சூர், பாடேந்தல், சோழபாண்டியபுரம் ஆகிய பகுதிகளில் பரப்புரை செய்த விஜயபிரபாகரன் முரசு சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது வரும் தேர்தலில் இந்த கூட்டணியை தவிர வேறு எந்த கூட்டணியாலும் வெற்றி பெற முடியாது என கூறினார். பிரதமர் வேட்பாளரை யார் என்பதை அறிவிக்க திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு திராணி உள்ளதா என்று கேள்வி எழுப்பினார்.
கேப்டன் அவங்க எல்லாரையும் கேட்டதா இருக்க சொன்னாரு. ஏன்னா இது கேப்டனின் கோட்டை இந்த விழுப்புரம் மாவட்டம் என்பது. அது மட்டும் இல்ல, அஇஅதிமுக பாமகவின் கோட்டை கூட இது. ஸோ அனைவரும் அனைத்து தலைவர்களும் இந்த கூட்டணியை சேர்ந்ததே மக்களுக்காக நல்லது பண்ணணும் என்று ஒரு நல்ல உள்ளத்துல தான். அதனால் அனைவரும் சிந்திச்சு இந்த தேர்தலில் வாக்களிக்கணும் முரசு சின்னத்துக்கு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன் நான் முரசு வாக்களிக்கணும்னு கேட்டேன்னா, உங்கள் குறையில் மிகப்பெரிய குறையான ரேஷன் கடை இங்க ராஜபாளையத்துக்கு வரணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. கட்டாயம் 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 அது நடக்கப்படும். அண்ணன் இப்போ எலெக்ஷன் நேரம், இப்போ உடனே பண்ண முடியாது. ஜெயிச்சு வந்த உடனே கண்டிப்பா பண்றோம். இது நிச்சயமா எல் கே சுதீஷ் அண்ணன் கவனத்துக்கு நான் கொண்டு போறேன். அது உங்களுக்கு இங்க நான் வாக்குறுதி தரேன், நிச்சயமா அவர் கொண்டு போறேன். மற்றும் ஆளுங்கட்சிக்கும் நான் இங்க எடுத்துட்டு போய் அவங்ககிட்டயும் சொல்றேன், நிச்சயம் இந்த தொகுதிக்கு ரேஷன் பிரச்ச கடை வேணும் என்று நான் சொல்றேன்.
தொடர்ந்து ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பேளூர் புதிய பேருந்து நிலையம், பெத்தநாயக்கன்பாளையம், நரசிங்கபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் விஜயபிரபாகரன் ஆதரவு திரட்டினார். அப்போது திமுகவின் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் வீட்டில் ரெய்டு நடத்தினால் டூ ஜியில் அடித்த கொள்ளை பணத்தை மீட்கலாம் என கூறினார். ஆட்சியில் இல்லாத போதே திமுகவினர் ரவுடிசம், நில அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட பல்வேறு அராஜகங்களில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதையடுத்து மல்லியக்கரை பேருந்து நிலையம், ஆத்தூர் பேருந்து நிலையம், முல்லைவாடி, அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் ஆதரவு திரட்டிய விஜயபிரபாகரன் முரசு சின்னத்திற்கு வாக்களித்து எல் கே சுதீசை வெற்றி பெறச் செய்தால் தொகுதிக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வார் என உறுதியளித்தார். மேலும் தமிழக மக்களுக்கு கேப்டன் செய்த நலத்திட்டங்களையும் பட்டியலிட்டு வாக்கு சேகரித்தார். பாஜக உதவியுடன் கேப்டன் மணலூர்பேட்டையில் பாலம் அமைத்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க. சில பேருக்கு இந்த கூட்டணி பிடிக்காம இருக்கலாம். ஏன்னா ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாத்துலயும் குழப்புறாங்க எல்லா யங்ஸ்டர்ஸையும். அனைத்து யங்ஸ்டர்ஸும் have to think now.
அரசியல் என்பது வெறும் லைக், ஷேர், மீம்ஸ் மட்டும் இல்ல. அரசியல் அரசியல் என்பது மக்களுக்கு நல்லது செய்யணும்னா சில பேர் சில அதிகாரத்துல போய் உக்காந்தாதான் அந்த அரசியல் செய்ய முடியும். இப்போ நான் வந்து கேப்டனோட பாக்கெட் ஒண்ணு அக்ஷய பாத்திரம்ல எவ்வளவுன்னு அள்ளி அள்ளி தருது. அவருடைய சம் அவரோட உழைப்பில் பாதி உழைப்ப மக்களுக்காக கொடுத்த ஒரே தலைவர் கேப்டன். அதனால் நீங்க அனைவரும் சிந்திக்கணும். தனித்து நின்னு அரசியலை சந்திச்ச பார்முலாவை கொண்டு வந்ததே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். இப்போ இத்தனை இத்தனை கட்சிகள் ஒன்று சேரணும்னா எதுக்கு? நல்ல நல்ல கூட்டணி அமைக்கிறது மக்களுக்காக. நம்ம மக்கள் நல்லது செய்யணும். இப்ப சில பேர் இந்த சோசியல் மீடியா நம்பி தனித்து வரவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், அவங்க நல்லது செய்வாங்கன்னா உங்கள் ஒவ்வொரு ஓட்டும் வெறும் எண்ணிக்கை ஓட்டாக தான் மாறும். உங்கள் ஒவ்வொரு ஓட்டும் வெற்றி ஓட்டாக மாறி நம்மளுக்கு நல்லது நடக்கணும்னா நீங்க கண்டிப்பா எல் கே சுதீசன் ஆதரித்து முரசு சின்னத்தில் வாக்களிக்கும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
இலங்கையில் தமிழர்களை கொன்றது திமுக காங்கிரஸ் கூட்டணி என குற்றம் சாட்டிய விஜய பிரபாகரன் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் நதிநீர் இணைப்பு குறித்து வலியுறுத்தப்படும் என்றார். நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென்றால் மோடியே மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்றார். மேலும் தேமுதிகவுக்கும் திமுகவுக்கும் இடையே இருக்கும் பிரச்சினை குறித்தும் விஜய பிரபாகரன் பட்டியலிட்டார். திமுக தலைவர் ஸ்டாலின் தேமுதிகவை வளரவிடாமல் தடுத்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
தேமுதிகக்கும் திமுகக்கும் என்ன பிரச்சனை? ஆரம்ப காலத்துல இருந்து வரும் என்ன பிரச்சனை? அஇஅதிமுக ஆட்சியில் இருக்கும் போதே கலைஞருக்காக தங்க பேனா எடுத்து கொடுத்தவர் கேப்டன் கலைஞருக்கு. சிந்திக்கணும் அனைவரும். ரெண்டாயிரத்தி ஆறுல மண்டபத்தை இடிச்சது திமுக, தேமுதிகவை ஃபர்ஸ்ட். ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் இன்கம் டாக்ஸ் ரைடு விட்டது திமுக. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அப்போ தேவையில்லாம சில துரோகிகளை வாங்கிக்கினாங்க. ஓகே, துரோகிகளை கூப்பிட்டு போய்க்கோங்க. இப்போ துரைமுருகனை வச்சு தூண்டுறாங்க. தேமுதிக இதுல எங்க திமுகவை சொரண்டுச்சு நோண்டுச்சு? அப்போ திமுகக்கும் இப்ப இருக்க தலைவருக்கும் தேமுதிகவும் கேப்டனை நினைச்சு பயம். உங்களுக்கு புரியுதா? எப்போ கேப்டன் வளர்ந்தா ஸ்டாலினால முதல்வர் ஆக முடியான்ற பயம் ரெண்டாயிரத்தி ஆறுலே அவருக்கு இருந்திருக்கு. அதனால் ஆரம்ப காலத்திலிருந்து கேப்டனும் தேமுதிக வளரக்கூடாதுன்னு ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு மாதிரியும் ஏதாச்சும் நம்மளுக்கு அசிங்கப்படுத்தணும் நினைச்சு நினைச்சு அசிங்கப்படுறதே திமுக தான். அதனால் நீங்க அனைவரும் இந்த தேர்தலில் சிந்திச்சு வாக்களிக்கணும்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். திமுகவை விரட்டி அடிக்கணும், தேமுதிக வெற்றி பெறணும். அது உங்க கையில தான் இருக்கு.